மேடையில் நிற்கிறேன் எங்கள் அண்ணன் என் அன்பு சோகரன் எல்லோரையும் பார்க்கும்போது மகிழ்ச்சியாக இருக்கு இன்னைக்கு அது அது ஒரு கிடக்கும் அதுபோல் இன்னைக்கு அதாவது உண்மையிலேயே வந்து என்னங்க எங்கே பார்த்தாலும் இங்கே வான்னு கேட்கிறது ஒரே ஒரே நம்ம கட்சி கலருந்தான் தெரியுதே தவிர யாருமே தெரிய மாட்டேங்கில்லை இல்லை ரெண்டாம் கொடைக்குள்ள இருக்கீங்களா போனால்

என்னுடைய அன்பு அண்ணன் அவர் எப்பயுமே வந்து சுறுசுறுப்பான ஒரு எறும்பு மாதிரி நான் சார் அவர் திரைப்படத்தில் நடிக்கும் போதே அவருக்கு என்ன வேலை கொடுக்குறாங்களோ அந்த அந்த வேலையை கரெக்டாக அவரு வாங்கி அத பொறுமையா ரொம்ப கட்டுப்படுவாருங்க அதே மாதிரி இன்னைக்கு தலைமை தலைமை என்ன பொறுப்பு கொடுத்துருக்கோ அந்த பொறுப்பு பார்த்தீங்கன்னா கரெக்டா அழகா வாங்கி உள்வாங்கி மக்களை தயார் பண்ணி அந்த தகுதிக்கு ஏற்ற மாதிரி தன்னை கூடிய அளவுக்கு ஒரு பெரிய ஒரு சிந்தனைவாதி அவர் அவர் கலைஞருடைய பேர் அல்லவா சாதாரண மனித இல்லையா நான் பார்த்த சினிமாவில் பார்த்த உதவி இன்னைக்கு அரசியல் இறங்கி அரசியல் தான் அரசியல் இறங்கி மக்களுக்கு பணி செய்ய வந்தோன்னே அவருடைய உருவம் அவருடைய பேச்சு எல்லாமே சினிமாவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லாமல் இருக்கு சினிமா பாணி அவர் முகத்தில் பார்க்கவே முடியாது இப்ப அது மாமன்னோட மொழிச்சு இனிமேல அவர் முகத்துல சினிமா மொழிய பார்க்க முடியாது அவருடைய பணி என்னன்னா உழைப்பு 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 எப்படி அண்ணன் தமிழக முதலமைச்சர் மாண்பு மாண்பு ஐயா ஸ்டாலின் ஐயாவுக்கு இப்படி கலைஞர் பேர் அவர் பேர் வந்து ஸ்டாலின் கிடையாது உழைப்பு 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 அந்த உழைப்புக்கு பிறந்த புல் எப்படி இருக்கும் பின்னி எடுக்கும் அதனால மக்கள் பண்ணி அழகாக சிறப்பாக செஞ்சுக்கிறதுக்கு அளவுக்கு அவர் வந்து இன்னைக்கு அழகாக போயிருக்காரு ஒரே ஒரு விஷயத்த மட்டும் நான் சொல்றேன் எத்தனையோ நன்மைகள் செஞ்சிருக்காங்க ஐயா கலைஞர் ஐயா எவ்வளோ பண்ணிருக்காரு என்னவோ பண்ணிருக்காரு ஒரு விஷயத்த மட்டும் இங்க எல்லாம் பெண்களுக்குன்னு சொல்லிக்கிறேன் மகளிருக்குன்னு சொல்லிக்கிறேன் இந்த உலகத்தில் இருக்கிற பெண்களுக்கு கூட சொல்லிக்கிறேன் ஒரு விஷயம் பாருங்க கலைஞர் செஞ்ச வாழ்க்கையை பாருங்க அதுக்கு நான் அடிமை நான் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை தாய்மார்களும் அவருக்கு நீங்க உண்மையிலே கட்டுப்படணும் என்ன வேலை பார்த்துக்க பாருங்க ஒண்ணுதான் இப்ப நிறைய விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கா தமிழக நம்ம தமிழகம் முமச்சரு ஆனா அவர் பண்ண வேலை ஒரு வேலையை பாருங்க கலைஞர் ஐயா செய்யலை ஆம்பளை பிள்ளைக்கு தான் சொத்து பொம்பளை பிள்ளைய பத்து பதினஞ்சு வயசுல கட்டி பத்து வயசு கட்டி கொடுப்பான் பதினெட்டு வயது கட்டி கொடுப்பான் இரு வயசு கட்டி கொடுத்துருவான் ஓடி நோட்டை உனக்கடி சொத்துன்னு சொல்லி அண்ணன் தம்பி அப்பெல்லாம் சேர்ந்து வெட்டுவாங்க அதை உடச்சார் வரேன் கலைஞர் உடச்சார் சட்டமாக்கி அந்த பெண் மக்களுக்கு பிள்ளைக்கு சொத்து இருக்குடா பிள்ளைக்கு பங்கு இருக்குடான்னு சொன்னவர் எங்க ஐயா கலைஞர் ஐயா எனக்கு ஒரு பையன் மூணு பொண்ணு எங்க வீட்லயே அந்த பிரச்சனை வரல அப்படியே மீறினா கூட அது அழகா சட்ட ரீதியாக கொண்டு வர அளவுக்கு ஐயா கலைஞர் பண்ணி வச்சிருக்காரு பெண் பிள்ளைகள் திமுகவுக்கு தான் ஓட்டு திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும் போட்டுருவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆறுல தமிழக முதலமைச்சர் வரப்பொழுது ஐயா மாண்பு ஸ்டாலின் ஐயா ஐயா துணை முதலமைச்சர் ஐயா இதே தான் இதே தான் அத மாறாது அவன் மேம் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும் பூரா உடையுது எல்லா பக்கமும் உடையுதுன்னு நொறுங்குது எல்லாம் வைக்கிது இங்கே இங்கே உடைக்க முடியாம உடைக்க முடியாமல் அலையிறாங்க அது நம்ம அதே வச்சுக்கிட்டா உடைக்க முடியாது இது பெரிய கோட்டை அது ஆகினால எல்லாரும் இவளை பார்த்ததுக்கு எல்லாருமேனாலும் லேட்டாக வந்தது மன்னிச்சுக்கோங்க வழியில் ஊரா மேலாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில் காரில் அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு கொஞ்சம் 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 லேட்டாகி போச்சு ஏன்னா பஞ்சுவாலிட்டி பார்க்குறவரு இவர் அண்ணன் சேகர் பவன் ஆமாம் வரும்போதே கேட்டார் எங்கே இருக்கிறீங்க பனி என்ன ஆகி போச்சு வைக்க முடியும் லவா லவான்னு கத்துனார் அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் ஏறி மேலே ஏறி வர்றேன் சொல்லி அவர் சமானை பற்றி உள்ளே போந்து வந்துட்டேன் ஆனால் அன்றைக்கி உங்களுக்கு எல்லாருக்கும் கொடையை கையில் கொடுத்து உண்மையிலே எல்லாரையும் சந்தோஷம் பற்றி அழகாக கொழுந்து அடுத்து நிற்கிறீங்க எல்லாரும் இருபத்தி நாலு போர் தேர்தலில் வெற்றி பெற்று முதல் முதல் வாங்கணும் என்ன சாதனம் இல்ல ஒரு வரி மட்டும் சொல்லினேன் அவருக்காக பாடுகிற ஒரு ஒரு முதலமைச்சர் ஐயா வந்து அவரை பார்த்து பாடுறாரு ரெண்டு பேரும் உங்களை பார்த்து பாடுறாங்க அந்த ஒரு வரி 4 வரி சொல்லிடுறாய் உண்டு உண்டு என்று நம்பிக்கை அலை ஏடு உண்டு உண்டு என்று நம்பிக்கை அலை ஏடு எங்கு உன்னை விட்டால் பூமி எதைக் அவளை விடு உண்டு உண்டு என்று நம்பிக்கை அலை ஏடு எங்கு உன்னை விட்டால் பூமி எதைக் அவளை விடு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை உனக்கு ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நிலமைத்து அது நீதி வரவில்லை எனில் வாளை தொடுத்து ஹே என்றும் ஒன்று நேர்மையின் பண்ணாது என்ன நான் மாமன்னிலையும் பாடியிருக்கேன் மாமன்னிலையும் அவருக்கு அவருக்காக மாமன்னை பாடின பாட்டு அந்த பாட்டை அந்த பாட்டை பாடிருப்பேன் ஒரு பாட்டுமே பாட்டு என்ன சுற்றி பகை வந்து சுகுணு திருநாளை வெட்டி தோள் கொண்டு முடி பாய அது ஐயா அவர் பாருனேன் உதயம் சாருக்கு வெட்டி தோல் கொண்டு முடிப்பாய் ஆனா இங்க இருக்க யார் என்ன பண்ணாங்கன்னா உடனே பகுதி சுட இல்லை சாப்பிட்டாவே ஆப்போ வைப்பாரு அவர் உதயம் சார்ட்ட நான் பழகினேன் நான் பக்கம் பார்த்தேன் நான் ரொம்ப நெருங்கி பழகினேன் நான் சும்மா கேட்கிறக்கெல்லாம் பார்த்துட கிடையாது கேப்பு விட்டு ஒரு பத்து கேள்வி கேட்டா பதினோராவது பதில் பார்த்தீங்கன்னா அவங்க தாத்தா மாதிரி அடிப்பார் நம்ம ஐயா கலைஞர் ஐயா மாதிரி அதனால அவற்றையெல்லாம் ஒன்றும் நடக்காது சுற்றி நிற்கிற ஊரா அது விபூரம் பயங்கரமான அரசியலை கரகண்டு அப்படியே சட்டியில் குடிச்சான் ஃபீல்டு ஒர்க்கர் எல்லாருமே எல்லாமே உள்ள இறங்கி உங்களோட கூட வேலை வாங்குறவங்க மக்களோட மக்களாக வேலை வாங்குறதுக்கு தான் அன்னைக்கு ஆள் இல்லாமல் அலையுது இறங்கி உள்ள தைரியமாக போவாங்க பயப்பட மாட்டாங்க பயப்பட மாட்டாங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க பயங்கிறதே இந்த நம்ம கழக திமுகவுக்கு கிடையாது என்ன்கால்கால்கற்றி வெற்றி நாளை நமது பாட்டு பாண்டீங்க நான் முடிக்கல முடிக்கல கடைசி வரிய விட்ட உடலை மண்ணுக்கும் உயிரை தமிழுக்கும் உதவும் நாள் கொண்டு தோடிப்பான் பகை வந்து சூழும் திருநாளை மெட்டி தோல் கொண்டு முடிப்பார் வெட்டி தோல் கொண்டு முடிப்பார்